Hi friends, welcome to Sulo's Kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுவையான பருப்பு குழம்பும் கூடவே உருளைக்கிழங்கு வறுவல் ஸ்பைசியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். நான் இரும்பு வாணலியை வச்சுருக்கேங்க. எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன். இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில்லை. நான் 5 உருளைக்கிழங்கை எடுத்துருக்குறேங்க. தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கலாம். ரொம்ப திக்காக கட் பண்ணிடாதீங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி இரும்பு வாணலியில் செஞ்சீங்கன்னா அடியில் பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுறலாம். அடுப்பு சிம்லையே வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்திடாதீங்க. திருப்பி ஒரு வாட்டி நல்லா கலக்கி விட்டுறலாம். எதுக்காக நம்ம தண்ணி தெளிச்சுக்கிறோம் அப்படின்னா மசாலா பொருட்கள் எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்திருக்கோம். உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுறலாம். கடைசியாக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்கள் இதை வெரைட்டி ரைஸ்க்கு கூட வச்சு பரிமாறலாம். இல்லைன்னா பருப்பு குழம்புக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அம்புட்டு ருசியாக இருக்கும். அடுத்ததாக பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பை அளந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு தண்ணியில் 2லேருந்து 3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக குக்கர் எடுத்துகிட்டு அதில் நான் கழுவி வச்சுருந்த துவரம் பருப்பை சேர்த்திக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். தக்காளி 1 பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க.
பூண்டு 10 பல்லு, பச்சை மிளகாய் 6, இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பில்லை, சீரகம் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகு 10, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நான் பருப்பு எந்த டம்ளரில் அளந்து எடுத்தனோ அதே டம்ளரில் தண்ணி சேர்த்திக்க போகிறேங்க. தண்ணி 3 கப் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நெய் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுறலாம். உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு 6லேருந்து 7 விசில் வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு 7 விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் இறங்க வரையில் வெயிட் பண்ணலாம். இம்மீடியட்டாக ஓப்பன் பண்ணாதீங்க. விசில் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு எவ்வளவு குழைவாக வெந்து வந்திருக்குன்னு. அடுத்ததாக நம்ம இந்த பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். நான் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட பருப்பு கடையிற மத்து இருந்தால் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளவு திக்காக இருக்குதுன்னு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக சின்ன வாணலியை அடுப்பில் வச்சுட்டு நெய் சேர்த்திக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில்லை, காஞ்ச மிளகாய் 3, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். தாளித்ததை நம்ம ஆல்ரெடி கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பில் சேர்த்திடலாம். நல்லா கலக்கி விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, சூப்பராக கெட்டியாக பருப்பு குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த பருப்பு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம், ஈவன் சப்பாத்தி கூடையும் வச்சு பரிமாறலாங்க. அவ்வளவுதாங்க, சூப்பராக ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க. நான் இதை ஒரு தட்டில் பரிமாற போகிறேங்க. சுட சுட சாதம், கூடவே கெட்டியான டேஸ்டியான பருப்பு குழம்பு, ஸ்பைசியாக உருளைக்கிழங்கு வறுவல். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித ரெசிபியுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.